வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சின்ன விளாக் தாங்க. என்னென்னா மாடு கன்று வச்சுக்கிறதுக்கு மழை காலத்தில் என்னென்ன சிரமம் வரும்னு சொல்லி போட்டாங்க இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அடடா என்னமோ நினச்சிட்டுமே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிருங்க. இந்த வீடியோ எப்போ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரங்க. பாலெல்லாம் கறந்து கொண்டு ஊற்றி போட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலேங்க சாவகாசமாக எடுக்கிறேங்க. ஏன்னா பால் கறக்கிற போது வீடியோ எடுக்கிறதா இது பால் கறக்கிறதா அதுக்கே நேரமாகி போச்சுங்க. கேமராமேனெல்லாம் இல்லைங்க, நாமளே தான் எடுக்கணும். சரின்னு போட்டு தான் அப்புறம் எடுக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இது முந்தின நாள் நல்ல மழைங்க, வெடி வெடி மழை. அது பாருங்க எவ்வளோ தண்ணி தான் போய் எல்லாம் சேர் வத்தியாகி கிடக்குதுங்க. மாடுகனால் பாவம், நாம வீட்டில் இருக்கிறோங்க. அது பாருங்க என்ன சுற்றினாலும் அந்த வதியிலேயே தான் உட்காரணும். நம்மளுக்கு மாற்றி கட்டுறதுக்கு இடம் பெருசாக இல்லைங்க, எல்லாம் இங்கேயே தான் மாற்றி மாற்றி கட்டணும். பார்த்தீங்கன்னா என்ன சாணி கூட வலிக்காத கிடக்குதுங்க. காலையில் எந்திரிக்கிறதுக்கு நேரம் ஆகி போச்சுங்க, ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. ஏன்னா நைட்டு காயெல்லாம் பொறுக்கி மூட்டை பண்ணுறதுக்கே பன்னெண்டு மணி ஆகி போச்சுங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சு போட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கிற போது பால் கறக்கிறதுக்கு தான் நேரம் சரியாக இருந்துச்சு. அதெல்லாம் கறந்து கொண்டு ஊற்றிட்டு அப்புறம் கிடையிலுக்கெல்லாம் தீனுங்க. அதாங்க அந்த குச்சி தீனு இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் வச்சிருவணுங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து தீனி நல்லா சரியாக திங்காதுங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி தீவனம் வச்சா தான் அது இளைக்காது இருக்கும் எப்பவும் போல். நாய்ங்க பாருங்க எவ்வளோ சாவகாசமாக தூங்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா காரவாசல் வீட்டை சுற்றி எல்லாம் தண்ணி தாங்க. அவ்வளோ பெரிய மலைங்க, ஒரு ரெண்டளவு மலை இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி காடுங்க. நம்மளது ஒரு பக்கம் காடு, எல்லாம் ஒரு பக்கம் தோட்டம் தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஊர். நம்மளது வந்து பார்டர்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வீடு. சாணி வலிக்கலான்ட்டு தான் போனேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சரி தண்ணியை காட்டிட்டு அப்புறம் வலிச்சுக்கலான்னு சொல்லி போட்டு மாடுகளுக்கு த தவிட்டை போட்டு தாளியில் தண்ணி ஊற்றிட்டுங்க மாடுகள்லாம் பிடிச்சி கட்டிட்டு இருக்கிறேங்க ஒவ்வொன்றா. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குடிக்கவும் குடிக்காதுங்க. அது தவிட்டு வாசத்துக்கு ஏதோ கொஞ்சம் நஞ்சா குடிச்சாதாங்க. குடிக்கலைன்னா பாலும் இருக்காதுங்க. கொஞ்சம் நஞ்சம் ஒரு ஒரு படி பால் ரெண்டு படி பால் தான் கறந்துட்டு இருக்குதுங்க இப்போல்லாம். அதுவும் இல்லாத போகுங்க. சரி எப்படியோ அதை இதையும் உப்பு கிப்பு போட்டு அஞ்சாறு போட்டு கலக்கி எப்படியோ குடிக்க வச்சிடணுங்க. ஒரு பாய் தண்ணியெலாம் குடிக்க வச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க மாடுமே. எப்போவுமே என்ன பண்ணுங்கன்னா மாடு எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து சுற்றிட்டு வந்து தண்ணி குடித்தா சீக்கிரம் குடிச்சுக்குங்க. இதே சாயந்தரம் குடிச்சிக்கும். இதே காலையில் நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான் குடிக்கிறதுக்கு. ஏன்னா குளிர் இல்லைங்க, நாமளே தண்ணி சரியாக குடிக்க மாட்டோம். அது மாடுகளும் அப்படித்தாங்க. அதனால் என்ன பண்ணோன்னா காலையில் எந்திரிச்சோடனே வரத்தீன் போட்டுருவணுங்க. அதுதாங்க அந்த வைக்கி புல்லு இல்லைன்னா சோளத்தட்டு இதெல்லாம் ஏதோ ஒன்று போட்டுருவணுங்க. ஏன்னா அதெல்லாம் போட்டோம்னா வரத்தீன் போட்டோம்னா தண்ணி தாகம் எடுக்குங்க. அந்த இதில் அதை போட்டு திங்கடிச்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சோம்னா நல்லா குடிச்சுக்குங்க. இது ஒரு டிப்ஸு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு உருப்படி மாடு மேய்க்கிறதுக்கே பெண்டு கழண்டு போகுதுங்க. அன்றைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி எருமை இருந்துச்சுங்களாமா. கன்றுக்குட்டி எல்லாம் சேர்த்து இருபது உருப்படி இருபத்தஞ்சி உருப்படி இருக்குது ஆமாம்மா. எல்லாமே எருமை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் இப்போ கொண்டு அப்போதைக்கு அப்போ சொசைட்டியில் ஊற்றிடுறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் கறந்து மோருக்கு ஊத் பெறைய ஊற்றிங்க. அதை சிலுப்பி நெய்யாக தான் விற்பாங்களாமா. நெய்க்காரர் வருவாங்க, அவருக்கு தான் வார வாரம் நெய் போட்டு பணம் வாங்கிக்கிறதுங்க. பால் சொசைட்டியெல்லாம் இல்லைங்க, கொஞ்ச நாள் கழித்து தான் சொசைட்டியே வந்தது. அப்படியெல்லாம் இருந்தால் என்னங்க, மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வேணுங்க, சாணி வலிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு ஒரு ஆள், சிலுப்பறக்குங்க, பால் சிலுப்பணும்லங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆள் செஞ்சுட்டு இருந்தால் தாங்க எல்லா வேலையும் முடியும். அத்தனை உருப்படியை வச்சு எத்தனைங்க தான் இது பண்ணுறது? நாலு உருப்படிக்கே நம்மளுக்கு முடிய மாட்டேங்குதுங்க.
அன்னைக்கெல்லாம் மாடு வச்சு பராமரிக்கல எந்த அளவுக்கு லாபம் இருந்ததுன்னு தெரியலைங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். மாட்டு பண்ணையே நான் தப்பு சொல்ல மாட்டேங்க. அது என்னென்னா எந்த இடத்துல நாம் பால் டேரெக்டாக கொண்டு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்மளது நல்ல லாபமாக கொண்டு போகலாங்க. இல்லை சொசைட்டிக்கு தான் ஊற்றுறோம், முப்பது ரூபா இருபத்தொம்போது ரூபா அப்படி தான் ஊற்றுறோம்னா அது பெருசாக லாபமே இருக்காதுங்க. கூலி கிடைக்கும். அப்போ ஒரு ரெண்டு மாடு இருக்கிற இடத்துல ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு வச்சு கொஞ்சம் ஒருத்தரே பராமரிச்சுட்டு வந்தால் கூலி கிடைக்கும், அவ்வளோதாங்க. பெருசாக லாபங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கேட்பீங்க, என்னங்க மாட்டு பண்ணையில நல்ல லாபம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு. லாபம் இருக்குதுங்க. அதான் நான் முதல் சொன்ன அப்படியே அந்த பாலெல்லாம் நாம் எப்படி விற்கிறங்கிறதுல தான் லாபமே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது தோட்டத்துலலாம் வேலை இருக்குங்க. இப்போ ஒரு சீசன் டைம் வைங்க, நெல் நடவுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் மாட்டை கவனிக்க முடியாது. அப்புறம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற போது நல்லா மாட்டை கவனிப்போம். அந்த டைமில் நல்லா பால் இருக்குங்க. அப்புறம் வேலை இருக்கிற போது மாட்டை கவனிக்காத விட்டோம்னா பால் குறைஞ்சி போகும். இடையில பால் குறைஞ்சதுன்னா அந்த ஈத்து பூரா குறைஞ்சி போகுங்க. இதுதான் காரணம். ஒரு மாடு இருக்குதுன்னா பத்து மாடு இருக்குதுன்னா ஒரு ஆள்னா ஒரு ஆள் அதுக்கு இருந்துகிட்டே இருக்கணுங்க. என்னென்ன டைம் டைமுக்கு தண்ணி வைக்கணுங்க, தீனி வைக்கணும், அதெல்லாம் நேர நேரத்துக்கு செஞ்சால் தாங்க கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாலும் பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஊற்றணுமோ லிட்ரு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே ஊற்றினா தாங்க ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா சிட்டிலலாம் ஐம்பது ரூபாய்க்கு டேரெக்டாக ஊற்றுறாங்க பால் கறந்து. அது மாதிரி ஊற்றுனா நல்ல லாபம்ங்க. மாட்டு பண்ணையை விட வேறு லாபம் இருக்கிறத சொல்லவே முடியாதுங்க. ஆனால் முப்பது ரூபாய்க்கு ஊற்றுனாங்கன்னா கூலி கட்டுறதே பெரிய விஷயங்க. இது நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இதுதான் உண்மை. மழை காலத்தில் மூணு சிரமம் இருக்குதுன்னு சொன்னேன்லங்க. முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க வைக்கிறது பேர், அதுக்கு ரொம்ப கஷ்டங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்ருக்கிறோம்லங்க சாணி வலிக்கிறது தாங்க. இப்போ கூட பிளாஸ்டிக் கூட வந்துருச்சுங்க. முதல்லலாம் இந்த மூங்கில் கூடைங்க, அதில் பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு வலிச்சு போட்டோம்னா மேலே ஒழுகிட்டு கிடக்கு. இப்போ ஏதோ இது வந்தங்காட்டி பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பச்சை தீனி போட்டோம்னா சாணியே கொல கொலன்னு தான் போடும். இத்தனைக்கும் மழை பெஞ்சுதுன்னு வைங்க, ஐயோ அந்த ஊடு வலிக்கிற காய்ச்சி வச்சு எப்படி இருக்குங்க, அது மாதிரி இருக்கும். வலிக்கிறக்கே நம்மளுக்கே போதும் போதும் ஆகி போகும். இது எப்படா முடியுன்ட்டு இருக்குங்க. ஒரு ஒரு சில நாள் சரி விட்டுலாம் போச்சாது அப்புறம் வலிச்சுக்கலான்ட்டு கூட படுத்த நாள் இருக்குதுங்க. இந்த டைமில் வலிக்கிற சாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த கூடையிலேருந்து கூட கீழே கொட்டாதுங்க. கூடையிலேயே அப்பிக்கு அந்த அளவுக்கு கொல கொலன்னு கிடக்குங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல அஞ்சாறு சருகு எடுத்து கூடையில் போட்டு அதுக்கப்புறம் சாணியை வலிச்சு கொட்டினோம்னா டப்புன்னு போய் விழுந்துருங்க. போசியில் அந்த கூடையில் ஒட்டாது. இதுதாங்க ரெண்டாவது சிரமத்துக்கு ஒரு ரெண்டாவது டிப்ஸு. முதல் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்காததுக்கு வரத்தீன்னு போட்டு அப்புறம் தண்ணி காட்டணுங்க, உப்பு கீது போட்டு காட்டணும், அது மாதிரிங்க. சாணி வலிக்கிறது ரெண்டாவது கஷ்டங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த கூடையில் சருகு கிருகு அஞ்சாறு போட்டு அப்புறம் கொண்டு கொட்டினோம்னா டப்புன்னு உழுகுங்க. இல்லைன்னா கூடையிலே அப்பிட்டு கிடக்கு, அதை போய் தேய்ச்சி கழுவிட்டு கிடக்கணும். இன்னொரு சிரமம் இருக்குதுங்க, அது பின்னாடி சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று பேசிகிட்டு இருந்தோம், அதை மறந்துட்டேன் பாருங்க. அதாங்க மாட்டுப்பண்ணை எப்படியெல்லாம் லாபகரமாக கொண்டு போகலாங்க, எப்படி எப்படி வளர்த்துனா லாபம், இல்லை எப்படி வளர்த்துனா நட்டமாகும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறாங்க. இதுலேயே சொல்ல முடியாது.
ஏன்னா அது ஏ டு ஜெட் பார்க்கணுங்க, அப்போ தான் தெளிவாக புரியுங்க. இந்த டைமில் இதை மட்டும் சொல்லிடுறேங்க. நிறைய பேர் இப்போ வந்து இளைஞர்களோ இல்லை பெரியவங்களோ யாரோ ஒருத்தர் நான் மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன், ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அதிக அமௌண்ட்டை கொண்டாந்து உள்ளே போட்டுறாங்க. ஒரே மூட்டை அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி போட்டு அது வந்து டப்புன்னு அவங்கள அவங்களால எடுக்க முடியறது இல்லைங்க. திடீர்னு பால் விலை குறைஞ்சிரும், இல்லைன்னா பாலே குறைஞ்சிருங்க, ஏதாவது மடி நோய் வரும், அது மாதிரி நிறையா பிரச்சனை வந்ததுன்னு வைங்க, அந்த போட்ட அமௌண்ட்டை கூட விஸ்குன்னு எடுக்க முடியாதுங்க. அதனால் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணுங்க. மாடு வாங்குறீங்களா, ஒரு ரெண்டு மாடு, இல்லை கொஞ்சம் நீங்கள் ப பணம் நல்லா இருக்குது கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாலு மாடு வாங்கலாங்க. பராமரிக்கிறது நீங்களே பராமரிக்கணுங்க. ஆளை நம்பியே முழுசாக விடக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு நாள் வருவாங்க, திடீர்னு லீவ் போட்டுக்குவாங்க. அதனால நீங்களும் வேலை, ஒரு ஆள் வரலைன்னா கூட அந்த இடத்துல நீங்கள் நின்று வேலை செய்யக்கூடிய தைரியம் இருக்கணுங்க, நீங்கள் செய்யணுங்க. சரிங்களா? மூணாவது கஷ்டம் என்னன்னு சொன்னேன்லங்க, இதுதாங்க தீவனம். மழை காலத்தில் இந்த பசுந்தீவனம் கொண்டு வர்றது தாங்க பெரிய தொந்தரவு. ஏன்னா மழை காலத்தில் எப்போ மழை பெய்யுதுன்னே தெரியாதுங்க. அந்த சமயத்தில் நாம் போய் தீனி விஸ்குன்னு வெட்ட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டைமிங்க்கு நாம் ஒவ்வொரு வேலை வச்சுருப்போம், அந்த டைமிங் மாற்ற முடியாது. இதில் தாங்க சிரமம். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வெட்டிட்டு வந்து வச்சுக்கோணுங்க. இல்லைன்னா இப்போ இந்த வரத்தீனே தான் போடணுங்க. வைக்கி புல்லு, சோளத்தட்டு இதெல்லாம். ஆனால் ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லது. இன்னொரு விஷயங்க, இது மாதிரி போடும்போது பால் கொஞ்சம் குறையுங்க. அது ஒரு சிக்கல் இருக்குது. பசுந்தீவனம் போட்டால் மட்டும்தான் கொஞ்சம் பால் நல்லாயிருக்கும். இதே இப்போ இதையவே போட்டிருந்தோம்னாலும் பால் இருக்காது. இதை பார்த்தாலும் சிக்கலுங்க, அதை பார்த்தாலும் சிக்கல். இதுதாங்க மூணு சிக்கல் இருக்குதுங்க. இதுக்கு என்ன பண்ணணுன்னா, எப்போ வெட்டாப்பு கிடைக்குதோ, மழை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லைனாலும் வெட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வெட்டிட்டு வந்து வச்சுக்கோணுங்க. அது கொஞ்சம் காயாது. ஏன்னா இந்த சமயத்தில் குளிர குளிராக இருக்கும்லங்க, அதனால் த தட்டு வந்து காயாதுங்க, பச்சையாகவே இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சேர்த்து வெட்டிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா அப்புறம் தொல்லையில்லைங்க, வேணுங்கிற போது வெட்டி போட்டுக்கலாங்க. இப்போ மூணு சொன்ன சிரமமெல்லாம் பார்த்திங்கன்னா மேலோட்டமாக தாங்க சொல்லியிருக்குது. முக்கியமானது பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை. காய்ச்சலெல்லாம் அதிகமாக வருங்க, அதுக்கு அப்பப்போ பார்த்துக்கோணும். மடி நோய் முக்கியமாக வருங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, பால் கறந்து போட்டுங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மாட்டை படுக்க விடக்கூடாதுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா தீனை வெட்டி வெட்டி வச்சிடணுங்க. ஏன்னா காலையில் தீனை பால் கறந்தோடனே வச்சிட்டோம்னா அது தின்னுட்டு இருக்கிற போது கீழே படுக்காதுங்க. அதனால பிரச்சனை இல்லை. இது மாதிரி சின்ன சின்னதாக ஊர்பட்ட விஷயம் இருக்குதுங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நோய் வரக்கு முன்னாடியே இது மாதிரியெல்லாம் பண்ணிட்டோம்னா நோய் வராமல் தடுத்துக்கலாம். சரிங்களா? அது என்னென்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. தொடர்ந்து பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.